சூப்பரா அங்க காட்டுங்க. அங்க அங்க.
இங்க இங்க. ரைட்.
வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷமாக இருக்குது. இது எந்த இடம் என்று சொல்லி பார்த்தீங்களா என்று சொன்னால் யாழ்ப்பாணம் பண்ணை பீச். இது யாழ்ப்பாணம் கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கிறது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்கள் இப்போ பண்ணை பீச்சுக்கு தான் போயிட்டு இருக்கிறோம். இந்த பாருங்கள், இங்கால கோட்டை இருக்குது, இங்கால பண்ணை பீச். கடைசியாக நாங்கள் ஒரு 2 வருஷம் இருக்கும் போல் இருக்குது நாங்கள் கடைசியாக இந்த இடத்துக்கு பண்ணை பீச்சுக்கு வந்ததுக்கு. அதுக்கப்புறம் இந்த கொரோனா அப்படியே வந்தாப்பில் வேலை இல்லாமல் போயிட்டுது. இப்போ தான் வாரம், 2 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் வாரம். ஒரு பிறந்த நாள் என்றபடியால் கொண்டாடுறதுக்காக பண்ணை பீச்சை தெரிவு செய்திருக்கிறோம்.
ஆ
அது பத்தாது.
அந்த பக்கம்
என்ன பாக்குது? ஒண்ணும் தெரியாம என்னடா முழிச்சு முழிச்சு பாக்குது. இது குட்டி வட்ட போட்டு. ஐயோ, என்ன குட்டி போடாங்க.
ஐயோ.
ஆ.
Happy birthday dear
Happy birthday dear அத்தா.
Happy birthday to you.
புள்ளட பேரை சொல்லாமலுக்கு. ஆ சரி, அச்சா எடுத்து கொடுங்க மம்மிக்கு.
பர்த்டேக்காரர் சொல்ல முடியும்.
மம்மிக்கு இல்ல, டடாக்கு முதலாவது டடாக்கு.
ஆ கத்தியை தாங்க.
ஆட்டு பிறந்த நாள்.
ஆ மம்மிக்கு மம்மிக்கு.
டடாக்.
ஆ ஆ ஆ ஆ ம் ம், ம், ஆ ம் ஆ குழந்தைக்கு பெரிய
சித்திக்கு தான் முதலாவது.
இன்னும் கொஞ்சம்
பெரிய துண்டு எடுத்து கொடுங்க.
மோனிஷா
அந்த
இதாங்க கத்தியை
மோனிஷா மோனிஷா
போட்டு கூட போயிருக்கலாம். இன்னும் கொஞ்சம் எடுத்து கொடுங்க.
மோனிஷா, இங்க பாருங்க.
இந்தாங்க, இந்த வத்திட்டு
தீதிங்க இப்ப
தங்க தீதி தங்காவா அக்காவா?
கிட்ட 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 போங்க.
ஐயோ, வடிவா தீத்திடுங்க. அண்ணாக்கு
அண்ணாக்கு ஏனோ அந்த பக்கம்.
இன்னும் இங்க. ஆ
சித்தி என்ன நீ அந்த பக்கம் நிக்கிற?
தீத்துங்க.
வாய்க்கு போறேன்டாப்பா.
ஆ சரி.
ஆ குடுங்க.
சரியா?
சாப்பிடுறாளே மாதிரி.
சின்ன சித்திக்கு,
இந்தாங்க, இதை சின்ன சித்திக்கு கொடுங்க. ஆ பாடும் சரி. ஆ இதை சின்ன சித்திக்கு.
சின்ன சித்தி அங்க. ஆ ஆ
வடிவா தீத்திடுங்க.
யாருக்கு பிறந்த நாள் தெரியலையா?
இந்தாங்க.
ஆ பெரிய சித்திக்கு,
அம்மையாக்கு.
நல்லா இருக்கா கேக்கு?
அம்மையாக்கு.
அம்மையாக்கு,
அப்படியே வாய்க்குல வச்சு விட்டுருப்பேன்.
ஆ அம்மம்மாக்கு.
அம்மாக்கு. டேய் அம்மம்மாக்கு.
நல்லா இருக்கா கேக்கு?
அக்காக்கு நல்லா இருக்கா? டேஸ்டா இருக்கா?
சூப்பராங்க, அப்படி காட்டுங்க. சூப்பராண்டா.
சூப்பரா அங்க காட்டுங்க. அங்க அங்க.
இங்கே இங்கே ரைட்.
இது என்ன விலை?
அவசரம்
அப்ப இதா? இது விலை குறைவு தானே?
150 ரூபா.
இது என்ன விலை?
இது 400 பெட்டி கோழி.
400 ரூபாயா?
ஆ
என்ன இந்த விலை சொல்றீங்க?
மேடம் என்ன காட்டும் காரம் காரப்பா.
அப்படிதான் இல்லை சார், ரெண்டு விலை சாப்பாட்டுங்க சாப்பாட்டுங்க.
இது என்ன விலை?
அது 350 ரூபா. அதுதான் வெற்றி ஐட்டம்.
ஏ அவனை கூப்பிடுங்க பக்கத்தில்.
என்னது? பபுள்ஸா? பாருங்க, என்னோட பபுள் 380.
என்ன விலையா?
வெற்றி கோழி
இதை ஓட பண்ணுங்க, இதை வச்சு போட்டு தானே.
எப்படி இது ஊதே போகுமா?
பபுள்ஸ் 100?
150.
இது ஊதியமா?
வேகத்துல போகுமா?
ஆ
ஆ,
அது 200 ரூபா.
இது வேணாமா?
எனக்கு அதுதான் வேணும்.
எது இதோ? ஓ, அது வாங்கி தரம். வேற என்ன வேணும் உங்களுக்கு? என்ன வேணும் வேற?
உனக்கு மஞ்சள் வாங்கி கொடுங்க.
பபுள்ஸா? ஓகே, இந்தாங்க.
நாங்க மம்மிக்கு கிட்ட போய் பையன் கொடுத்து.
ஓகே நண்பர்களே, பிறந்த நாள் கொண்டாட்டமெல்லாம் முடிஞ்சுது. இப்போ நாங்கள் இருக்கிறோம், ஊஞ்சல் ஆடிட்டு போவோம்னு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் இது சிங்கள மக்கள் இப்போ தான் வந்து பஸ்ஸால் இறங்கினோம். அவன் சாப்பிட போயினோம், சாப்பாடெல்லாம் கொண்டு வந்திருக்கணும்.
நாங்க இங்க இந்த
என்னதான் வேலை கஷ்டம் இருந்தாலும் இந்த இப்படியான இடத்துக்கு வந்து இருக்கிறது ஒரு மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் இருந்துட்டு போகிறது சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் வந்திருப்பீர்கள். வந்து நாங்கள் அப்படி ஐஸ்கிரீமும் வாங்கி குடிப்போம். இதுதான் நண்பர்களே குறிகாட்டுவான் ரோட், நெடுந்தீவோ நயினாதீவுக்கு போகிற ரோட். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐஸ் பழ வாகனம் சைட்டால் இருக்குது. இந்த பாருங்கள், இன்னொரு அழகான காட்சி ஒன்று பாருங்கள். ஆனால் நான் இந்த முறை வரும்போது தான் இந்த இறால் கூடு இருக்குது. இப்போ எவ்வளோ இறால் கூடுன்னு பாருங்கள். நான் நினைக்கிறேன் நிறைய இறால் வருது போல் இருக்குது. இந்தா சுற்றி ஃபுல்லாக இறால் கூடு தான். பார்க்க ஒரு அழகான காட்சியாக இருக்குது. பெரிய பெரிய கூடு நிறைய பேர் வச்சுக்கிறாங்க. இதோ ஒருத்தங்கட்டியா இல்லை நிறைய பேட்டியான்னு தெரியலை. நல்லா அழகாக இருக்குது நேரில் பார்க்கும்போது. எவ்வளவு கூடுன்னு பாருங்கள்.